ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம twenty four carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு, ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. டென் கிராம் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, டென் கிராமுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து கூடியிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. டென் கிராம் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பது, டென் கிராமுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் சாரி ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபாய், ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. நூறு கிராம் சில்வர் ப்ரைஸ் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், நூறு கிராமுக்கு நூறுரூபா கூடியிருக்கு. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரம், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சில்வர் ப்ரைஸ் வந்து கூடியிருக்குங்க.